உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணி உடனுக்குடன் நியூஸ் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கோங்க. Oneindia Tamil. தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் அறிவிக்கப் போகும் நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கும் அறிவிப்புகளில் அரசு ஊழியர்கள் தங்கள் பிள்ளைகளை அரசு பள்ளியில்தான் சேர்க்க வேண்டும் என்ற அறிவிப்பும் இடம்பெறலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. பள்ளிக்கல்வித்துறையில் அண்மை காலமாக ஆக்கப்பூர்வமான மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றன. பள்ளிக்கல்வித்துறையின் செயலாளராக உதயச்சந்திரன் IAS நியமிக்கப்பட்டார். அதன் பிறகு பள்ளிக்கல்வியின் தரத்தை உயர்த்தும் வகையில் பல புதிய அறிவிப்புகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. ரேங்கிங் நடைமுறைக்கு முடிவு கட்டி கிரேட் முறையில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டன. முதலிடம், இரண்டாம் இடம் என்ற பதற்றமின்றி மாணவர்கள் முதன்முறையாக தேர்வு முடிவுகளை எதிர்கொண்டார்கள். பள்ளிக் கல்வியின் தரத்தை மேம்படுத்தும் வகையில் வழிகாட்ட தமிழகத்தின் முக்கிய கல்வியாளர்கள், படைப்பாளிகள், பேராசிரியர்கள் கொண்ட குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழு வாரந்தோறும் கூடி விவாதித்து ஆலோசனைகளை வழங்குகிறது. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் நாடே திரும்பி பார்க்கப் போகும் 41 அறிவிப்புகளை வெளியிடப் போகிறார் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். அதிலுள்ள முக்கிய அம்சங்கள் கசிந்துள்ளன. அரசு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் தங்கள் பிள்ளைகளை அரசு பள்ளியில் பயில வைத்து முன்னோடியாக செயல்பட்டால் அவர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்படும். ஒவ்வொரு அரசு பள்ளியிலும் உள்ள மாணவர்கள் விளையாட்டில் சிறந்து விளங்க உடற்கல்வி ஆசிரியர் நியமனங்கள் அதிகரிக்கப்படும். உடற்கல்வி பாட நேரத்தில் கண்டிப்பாக விளையாட்டு பயிற்சிக்கு மாணவர்களை அனுமதிக்கும்படி உத்தரவிடப்படும். அரசு பள்ளிகளுக்கு 2006, 2007 வழங்கப்பட்ட கணினிகள் மாற்றப்பட்டு நவீன கணினிகள் வழங்கி ஸ்மார்ட் ஆய்வகம் அமைக்கப்படும். அனைத்து மாணவர்களுக்கும் இரத்த பிரிவு, ஆதார் எண் அடங்கிய ஸ்மார்ட் அட்டைகள் வழங்கப்படும். இதில் மாணவர்களின் நலத்திட்ட உதவிகள் பதிவு செய்யப்படும். கல்வி உதவித்தொகையை ஸ்மார்ட் அட்டை மூலம் மாணவர்கள் பெறவும் வசதி செய்யப்படும். பள்ளி பாடத்திட்டங்களை மாற்ற துணைவேந்தர்கள், இஸ்ரோ விஞ்ஞானிகள், IIT பேராசிரியர்கள் இடம்பெறும் குழு அமைக்கப்படும். நீட் தேர்வை எதிர்கொள்ள 60,000 வினா விடை தொகுப்பு அடங்கிய புத்தகம் வெளியிடப்படும். அவற்றை இ-லேர்னிங் முறையில் மாணவர்கள் எப்போதும் படிக்கலாம். நீட் மற்றும் JEE தேர்வுகளுக்கு பள்ளிகளில் சிறப்பு பயிற்சி அளிக்கப்படும். ஆசிரியர்கள் பதவி உயர்வு, பணி மாறுதல், பண பலன்கள் பெறுவதற்கு ஆன்லைன் முறை கொண்டு வரப்படும். இதற்காக 5 பள்ளிகளுக்கு ஒரு தலைமை ஆசிரியர் ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்படுவார். விபத்து நேரத்தில் தரமான சிகிச்சை அளிக்க மாணவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் மதிப்பிலான விபத்து மற்றும் மருத்துவ காப்பீடு அமல்படுத்தப்படும். அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கு தினமும் யோகா பயிற்சி அளிக்க ஆழியாறு மனவளக்கலை மன்றத்தில் பயிற்சி பெற்ற 13,000 பேர் சம்பளமின்றி தன்னார்வலர்களாக நியமிக்கப்படுவார்கள். அனைத்து பள்ளிகளிலும் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை கணினி பாடம் கட்டாயமாகும். இதற்கு தனியாக இணைப்பு புத்தகம் வழங்கப்படும். ஆசிரியர்கள் ஒரே இடத்தில் 5 ஆண்டுகள் பணியாற்றினால் மட்டுமே இடமாறுதல் கவுன்சிலிங்கிற்கு அனுமதிக்கப்படுவர். பொதுத் தேர்வுகளில் தமிழ் வழியில் படித்து அதிக மதிப்பெண் பெறும் மாணவர்களுக்கு அரசின் சார்பில் சிறப்பு ஊக்கத்தொகை வழங்கப்படும்.
பகுதி நேர ஆசிரியர்களுக்கு இதுவரை இல்லாத வகையில் அந்தந்த மாவட்டத்திலேயே விரும்பிய இடங்களுக்கு பணிமாறுதல் வழங்கப்படும். இந்த தகவல்கள் உண்மையான அறிவிப்புகளாக வெளியாகும் பட்சத்தில் ஆசிரியர்கள் மாணவர்கள் மத்தியில் ஹீரோக்களாக அமைச்சர் செங்கோட்டையனும் IAS அதிகாரி உதயச்சந்திரனும் கொண்டாடப்படுவார்கள் என்பது நிச்சயம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பகிரலாம். மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.